வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம கோசு மான்ஹாவோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம வீடியோக்குள்ள லைக் கொடுத்துட்டு பாருங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்திருப்போம்னா, நம்ம கோஸ் இருக்கான்ல, அதாவது நம்ம காங்கிரியோங் அவங்க மாஸ்டர் கிட்ட இருந்து ஹெவன்லி டிஸ்ட்ரக்ஷன் டெக்னிக்ஸ்னு ஒரு 12 டெக்னிக்ஸை கத்திருப்பான். அது எல்லாமே ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான மார்ஷியல் ஆர்ட் டெக்னிக்ஸ். அது மட்டும் கிடையாது, அவர்கிட்ட இருந்தே எல்லாத்தையுமே கத்துக்கிட்டு அவருக்கு துரோகம் பண்ண 4 பேரையும் பழி வாங்குறதுக்காக எல்லா வெப்பன்ஸையும் எடுத்துக்கிட்டு ஊருக்குள்ள வருவான். வந்து பார்த்தாதான் தெரிய வந்துச்சு அவனுங்க 4 பேரும் ஏற்கனவே இறந்து போயிட்டானுங்கன்னு. இதுக்கப்புறம் என்ன பண்றதுன்னு தெரியாம அந்த டம்ளிங் கடையிலேயே எடுபடியா வேலைக்கு சேர்ந்துருவான். சோ வேலைக்கு சேர்ந்ததுக்கு அப்புறம் ஒரு 2-3 ஈவெண்ட்ஸ்லாம் நடக்கும். அதுக்கப்புறம் டம்ளிங்கை டெலிவரி பண்றதுக்காக போயிட்டு இருக்கும்போது அந்த அவன் போகிற வழியில ஒயிட் ஸ்கல்ஸ் அப்படின்னு ஒரு குரூப்பை பார்ப்பான். இந்த குரூப்போட தலைவன் Wang Hak, the hand of Yama, இருக்கிறதே ஒரு மோசமான ஒரு பைத்தியக்காரன். எல்லாரையும் ராக் பேப்பர் சிசர்ஸ் கேமுக்கு வா, ராக் பேப்பர் சிசர்ஸ் கேமுக்கு வான்னு கூப்பிட்டு அவங்கள தோக்கடிச்சு அவங்கள கொன்றுவான். சோ இந்த மாதிரி ஒரு பைத்தியக்காரன் தான் அவன். நம்ம ஹீரோவையும் பாப்பான், நம்ம ஹீரோவையும் கேமுக்கு கூப்பிடுவான். ஆனா நம்ம ஹீரோ அவனை ஜெயிச்சிருவான். உடனே நம்ம ஹீரோ அந்த இடத்துல இருந்து கிளம்பிடுவான். இதை பார்த்து அவன் உடனே அவனோட ஆளுங்களையும் இவனை துரத்துறதுக்காக அனுப்பிச்சு வைப்பான். இதோட தான் நம்ம போன சாப்டர்ஸை விட்டுட்டு போனோம். இப்ப இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த ஒரு சாப்டர் ஆரம்பிச்சதும் இப்ப ஒருத்தவனுங்க பிடிக்கிறதுக்காக போனானுங்கல்ல நம்ம கோசுவை, அவனுங்க 2 பேரும் திரும்பி வந்துட்டு இந்த வாங்ஹாக் கிட்ட சொல்லுவானுங்க, தங்களால கோசுவை பிடிக்க முடியல அப்படின்னு. ஏன் அப்படின்னு இவன் கேட்பான். அப்ப ஃபாரஸ்ட் மேபி திக்கா இருக்கும், அதனாலதான் எங்களால பிடிக்க முடியாம போயிருச்சு, அவனை எங்களால சரியா பிடிக்க முடியல, இந்த இடம் எங்களுக்கு அந்த அளவுக்கு ஃபெமிலியரா இல்ல அப்படின்னு சொல்லுவானுங்க. இதை கேட்டு அவன் ரொம்ப கோவப்படுவான். இருந்தாலும் கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு, சரி சரி, ஆமாமா இந்த இடத்த பத்தி உங்களுக்கு தெரியலதான், அதனாலதானே நம்மளுமே இவ்வளவு நேரம் இங்கேயே சுத்திக்கிட்டு இருக்கோம், அதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சரி, இதுக்கு முன்னாடி ஒரு மேட்ச் நடந்துச்சுல எனக்கும் அந்த பன்னிக்குட்டிக்கும், அந்த மேட்சை பத்தி என்ன நினைக்கிறீங்க, அந்த ராக் பேப்பர் சிசர்ஸ் கேமை பத்தி அப்படின்னு சொல்லி கேட்பான். இவனுங்களும் உடனே மழுப்ப ஆரம்பிச்சிருவானுங்க, என்ன சொல்றதுன்னு தெரியாம. மறுபடியும் அந்த வாங்ஹாக்கே சொல்லுவான், அந்த கேம்ல நான் தோத்து போயிட்டேன், இதுல எனக்கு சொல்றதுக்கு என்ன இருக்கு, ஆனா ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல மட்டும்தான் தோத்து போயிருக்கேன். நான் நார்மலா இந்த மாதிரி கேம் விளையாண்டேன்னா பெஸ்ட் ஆஃப் 3 தான் விளையாடுவேன். அந்த பன்னிக்குட்டி என் கூட ஒரே ஒரு ரவுண்ட்ல ஜெயிச்சுட்டு அப்படியே ஓடி போயிட்டா, இன்னும் மிச்சம் 2 ரவுண்ட் இருக்கு, அந்த 2 ரவுண்டும் முடிஞ்சா கண்டிப்பா நான் தான் ஜெயிப்பேன் அப்படின்னு சொல்லுவான். இந்த பெஸ்ட் ஆஃப் 3ன்றத பத்தி அவங்களோட ஆளுங்களே கேள்விப்பட்டிருக்க மாட்டானுங்க. எல்லாருக்கூடயுமே அவன் ஒரு ரவுண்ட் மட்டும்தான் விளையாடுவான், அந்த ஒரு ரவுண்ட்ல ஜெயிச்சிருவான். ஆனா தோத்ததுக்கு அப்புறம் இந்த மாதிரி காரணம் சொல்லிட்டு தெரியுறா. என்ன இருந்தாலும் அந்த பன்னிக்குட்டி ஓடி போயிட்டா, அந்த 2 ரவுண்டை இப்ப யாராலையும் கம்ப்ளீட் பண்ண முடியாம போயிடுச்சு. அதனால அந்த 2 ரவுண்டையும் நீங்க கம்ப்ளீட் பண்ணுங்க, அந்த ராக் பேப்பர் சிசர்ஸை நான் உங்க கூட விளையாடுறேன், நீங்க 2 பேரும் தானே அவனை துரத்திட்டு போனீங்க, அப்ப இதுக்கு நீங்க தான் பொறுப்பெடுத்துக்கணும், நீங்க 2 பேரும் ஒரு ஒரு ரவுண்டு விளையாடுங்க. ஏற்கனவே அந்த பன்னிக்குட்டி ஒரு ரவுண்ட் ஜெயிச்சிட்டா, அந்த ஒரு காரணத்தினால உங்க 2 பேர்ல யாராவது ஒருத்தர் என்னை ஜெயிச்சிட்டா கூட நான் என்னோட தோல்வியை ஒத்துக்கிறேன், இல்ல உங்க ரெண்டு பேரையுமே கொன்றுவேன் அப்படின்னு சொல்லுவான். இப்ப டம்ப்ளிங் எல்லாத்தையும் டெலிவரி பண்றதுக்காக நம்ம ஹீரோவும் அந்த லார்ட் நாம பாக்குறதுக்காக போயிருப்பான். அவன்கிட்ட போய் கொடுத்த உடனே அவனும் உண்மையிலே நன்றிப்பா, இது எல்லாத்தையும் நீ இவ்வளவு தூரம் எடுத்துட்டு வந்திருக்கீல, இதுதான் சாப்பிடுறதுக்காக நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ கிட்ட அதுக்கான காசையும் கொடுப்பான். உடனே அந்த காசை வாங்கிட்டு நம்ம ஹீரோவும் இது ரொம்ப அதிகமா இருக்கே அப்படின்னு கேட்கும்போது, இல்ல இல்ல நீ உனக்கு தேவையான காசை எடுத்துட்டு மிச்ச காசு எல்லாத்தையும் டொனேஷனா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லுவான். சரின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் அவனோட பாக்கெட்ல இருந்து ஒன்னு எடுக்கிறதுக்காக வருவான். டக்குன்னு பார்த்தா ஒரு 5-6 பேரு நம்ம ஹீரோவை சுத்து போட்டு அப்படியே கழுத்துல கத்திய வச்சிருவானுங்க. யாருன்னு பார்த்தா இவனோட பாடி கார்ட்ஸா. உடனே இந்த லார்ட் நாமும் அவன் எனக்கு தெரிஞ்ச ஆள் தானே, அவன் மேல ஏன் போய் கத்திய வைக்கிறீங்க, நீங்க எல்லாம் போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு போக சொல்லிடுவான். அப்ப நம்ம கோசுவும் ஒரே ஒரு கிங்ஸங்க எடுத்து கொடுப்பான். இந்த கிங்ஸங்க ரூட்ஸ்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு ஹெர்ப்ஸ் மாதிரி. இதை பார்த்த உடனே அவனுங்களும் எல்லாரும் போயிருவானுங்க. இப்ப இந்த லார்ட் நாமும் மன்னிப்பு கேட்டுக்கிறவான், என்னோட பாடி கார்ட்ஸ் கொஞ்சம் இது கேர்ஃபுல்லா இருக்காங்க, அவ்வளவுதான், நீ ஒன்னும் தப்பா நினைச்சுக்காத அப்படின்னு சொல்லுவான். நம்ம ஹீரோ அதெல்லாம் பெருசா கண்டுக்க மாட்டான். இந்தாங்க வழியில ஒருத்தர் என்னை பார்த்தாரு, அவர் தான் இதை உங்கள்கிட்ட கொடுக்க சொல்லி கொடுத்தாரு. இவனும் யாருன்னு யோசிப்பான். பார்த்தா யாருக்கோ ஒரு ஆளுக்கு இவன் காசு கொடுத்துருக்கானா, அவன் தான் இவனை பார்த்து திருப்பி அந்த உதவியை கொடுக்கணுன்றதுக்காக இந்த மாதிரி ஒரு கிங்ஸங்க எடுத்து கொடுத்து விட்டுருக்கான். இப்ப நம்ம ஹீரோவும் இதை கொடுத்துட்டு கிளம்புன உடனே இந்த லார்ட் நாம் அந்த கிங்ஸங்கே பாத்துக்கிட்டு இருப்பான். நார்மலா இந்த கிங்ஸங் உடம்புக்கு ரொம்ப நல்லது, இதை சாப்பிட்டாலே நமக்கு தேவையான அளவு கீ நிறையவே கிடைக்கும். இத சொந்த அப்பா அம்மாவுக்கு கூட கொடுக்க கூடாது, சொந்த குழந்தைங்களுக்கு கூட கொடுக்க கூடாதுன்னு தான் சொல்லுவாங்க. ஆனா இப்படி ஒன்ன ஏதோ ஒரு கொடுத்த கொஞ்சோன்னு காசுக்காக எவரோ ஒருத்தர் யாருனே தெரியாதவர் எனக்கு கொடுத்திருக்காரா? இந்த பிச்சைக்காரவங்களுக்கெல்லாம் இதுதான் நிலைமை. இவங்க கிட்ட நம்ம கொஞ்சோன்னு காசை கொடுத்துட்டா போதும், உடனே நம்மள கடவுளா தூக்கி வச்சு கொண்டாட ஆரம்பிச்சிருவாங்க. அந்த காசு எங்க இருந்து வந்துச்சு, இந்த காசெல்லாம் யாரு கொடுத்தா, எதுவும் அவங்களுக்கு தேவையே கிடையாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் எவனாவது ஒருத்தனை இந்த மாதிரி பார்க்கணும். இவங்களுக்கெல்லாம் இதே மாதிரியான நிலைமை இருக்கிற வரைக்கும் என்ன மாதிரி ஆளுங்கெல்லாம் இருந்துகிட்டே தான் இருப்பாங்க. நான் இதையே ஒரு சாக்கா யூஸ் பண்ணி இந்த ஊர்ல இருக்கிற பொண்ணுங்க கிட்ட எல்லாம் எப்படி வேணாலும் நடந்துக்கலாம், யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. ஆனா இங்கேயே இருக்கிறது எனக்கும் கொஞ்சம் போர் அடிக்குது, பேசாம கொஞ்சம் ஊருக்குள்ள போய் நானும் கொஞ்சம் விளையாண்டுட்டு வரலான் இருக்கேன் அப்படின்னு இவனும் பேச ஆரம்பிச்சிருவான். ஆனா கொஞ்ச நேரத்துல அவன் மேலே அவனுக்கு வெறுப்பு வந்து அந்த கிங்ஸங்க கீழே போட்டுருவான். இப்ப இதுக்கப்புறம் நம்ம கோசு திரும்பி டெலிவரி எல்லாம் முடிச்சுட்டு அவனோட கடைக்கே போயிருவான். அங்க போன உடனே அந்த அக்கா பாசம், இந்தாப்பா கோசு அடுத்த டெலிவரியா ரெடியா இருக்கு, நீ உடனே இதெல்லாம் எடுத்துட்டு கிளம்பு அப்படின்னு சொன்ன உடனே நம்ம கோசுவும் கிளம்பிடுவான். இப்ப இந்த வாங்ஹாக் இருக்கான்ல, அவன் நம்ம கோசு கூட நடந்த அந்த ஒரு மேட்சை பத்தி யோசிச்சுக்கிட்டே இருப்பான். நம்ம கோசு வைக்க வந்தது சிசர்ஸ் தான். ஏன்னா ரெண்டு விரலை மட்டும்தான் அவன் கையில இருந்து ஓபன் பண்ணியிருப்பான். அந்த ரெண்டு விரலை பார்த்த உடனே அது கண்டிப்பா சிசர்ஸா தான் இருக்கும்னு முடிவு பண்ணி தான் இந்த வாங்ஹாக்கு ஒரு ராக்கை வச்சான். ஆனா கடைசி நிமிஷத்துல வச்சது பேப்பர். இதுக்கு வாய்ப்பே கிடையாதே, எப்படி கடைசி நிமிஷத்துல இவன் மாத்துனா, அதுக்கு சான்ஸே கிடையாதே. ஒருவேளை அவன் இல்ல, அதெல்லாம் இருக்க வாய்ப்பே கிடையாது, அவன் அப்படியெல்லாம் இருக்கிற வாய்ப்பே கிடையாது, அவன் எந்த விதத்திலையும் மார்ஷியல் ஆர்ட்ஸ் கத்திருக்கவே முடியாது, அதுவும் அந்த உடம்ப வச்சுக்கிட்டா அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப இவன் எங்க இருந்து தெரியுமா இதெல்லாம் யோசிக்கிறான்? அந்த லார்ட் நாமோட இடத்துல அந்த லார்ட் நாமோட மொத்த பாடி கார்ட்ஸையும் கொன்னு அந்த லார்ட் நாமையும் கடைசியில புடிச்சு வச்சிருப்பான். இப்ப இந்த வாங்ஹாக்கோட ஆளுங்களும் சொல்லுவாங்க, பாஸ் அந்த தங்க கட்டி இருக்கிற பெட்டியை நாங்க கண்டுபிடிச்சிட்டோம், ஆனா அதுல பாதி தங்கம் மட்டும்தான் இருக்கு, இவன் மீதியை செலவு பண்ணிட்டான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ உடனே இந்த வாங்ஹாக்கும் அவன் பக்கத்துல வந்து, ஹியோல்பியோ என்ன நல்லா பிராக்டிஸ் பண்ணியா ராக் பேப்பர் சிசர்ஸ் அப்படின்னு சொல்லி கேட்பான். ஆக்சுவலா இந்த லார்ட் நாமோட உண்மையான பேரு ஹியோல்பியோ. இவனும் இந்த வாங்ஹாக்கோட குரூப்ல இருந்த ஒரு ஆள் தான். அவனோட தங்கக்கட்டியை எடுத்துட்டு இந்த மாதிரி தனியா வந்து லார்ட் நாமா இவன் பாட்டுக்கு சுத்திக்கிட்டு இருந்திருப்பான். ஆனா அவனை தேடி கண்டுபிடிச்சு கொல்றதுக்காக தான் இந்த வாங்ஹாக் திரும்பி வந்திருக்கான். இப்போ உடனே இந்த வாங்ஹாக்கும் சொல்லுவான், இருக்கிறதுலயே நான் விளையாண்டதுலயே ஒரு சூப்பரான ஆள்னா நீதான், உன்கிட்ட தான் நான் 2-3 தடவை தோக்குற நிலைமைக்கு போயிட்டேன். இப்ப நம்ம 2 பேரும் மறுபடியும் ஒரு மேட்ச் வச்சுக்கிருவோம். ஒருவேளை நீ ஜெயிச்சினா உன்னை உயிரோடலாம் விட மாட்டேன், ஆனா அதுக்கு பதிலா உன்னோட ஒரு ஆசையை நான் நிறைவேற்றுவேன், என்ன சொல்ற அப்படின்னு சொல்லி கேட்பான். இப்போ உடனே அந்த ஹியோல்பியோ, பாஸ் கொஞ்சமாவது வளருங்க பாஸ் அப்படின்னு சொல்லுவான். இதை கேட்டதும், ஆ அப்படியா, அதெல்லாம் பிரச்சனை இல்லை, அதெல்லாம் பண்ணிடலாம், நானும் வளர்ந்துடுறேன், இப்ப வா விளையாடுவோம் ராக் பேப்பர் அப்படின்னு சொல்லும் போதே இந்த ஹியோல்பியோ மறுபடியும் சொல்ல ஆரம்பிச்சிருவான். என்னோட சின்ன வயசுல இருந்து நான் சர்வை பண்ணணும்னு மட்டும் தான் நினைச்சிருக்கேன். மத்தவங்கள்ட்ட இருந்து காசு திருடி சர்வை பண்ணியிருக்கேன், மத்தவங்களை அடிச்சு சர்வை பண்ணியிருக்கேன், ஒரு சில நேரம் மத்தவங்கள்ட்ட இருந்து தப்பிச்சு ஓடி கூட சர்வை பண்ணியிருக்கேன். சர்வைவ்னு என்னோட வாழ்க்கை ஃபுல்லாவே இப்படியே போயிடுச்சு. நான் உயிரோட இருக்கணும்னு மட்டும் தான் நினைச்சிருக்கேன். நான் கேங்கை விட்டு வந்ததுக்கான காரணமுமே எனக்கான ஒரு வாழ்க்கையை நான் தேடிக்கணும், திருப்பியும் வித்தியாசமா வாழணும், பழைய வாழ்க்கைக்கு போயிடக்கூடாது, பயந்து பயந்து வாழக்கூடாது அப்படின்னு தான். ஆனா அந்த வாழ்க்கை கிடைச்சும் நான் தான் மிஸ் பண்ணிட்டேன் போல. இதெல்லாம் இப்படி ஆயிடுச்சு. என்ன மாதிரி ஒரு ஆளுக்கு இதுதான் கரெக்டான எண்டிங்கா இருக்கும். நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க, நீங்க என்னை என்ன பண்ணாலும் எனக்கு கவலை இல்லை அப்படின்னு சொல்லிடுவான். உடனே இந்த வாங்ஹாக் சொல்லுவான், ஹியோல்பியோ நீ என்ன பேசிக்கிட்டே இருக்க? நான் உன்கிட்ட ராக் பேப்பர் சிசர்ஸ் கேமுக்கு வரியா இல்லையான்னு தான் கேட்டேன். நீ என்னடானா என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்க, யாருக்குமே புரியாத விஷயங்களா? வா உன்னோட கையை மடக்கு, வா நம்ம விளையாடுவோம் அப்படின்னு சொல்லும் போது இந்த ஹியோல்பியோ மறுபடியும் சொல்லுவான், என்னோட வாழ்க்கையிலேயே நான் இப்பதான் ஃப்ரீடம்னா என்னன்னு உணர்றேன். ஆனா அதை உணர்றதுக்கு என்னோட வாழ்க்கையோட கடைசிக்கு வர வேண்டியதா போச்சு. பரவாயில்ல, ஆனா இந்த ஃபீலிங்க ஒரு சின்ன பையனோட மூளையை வச்சிருக்கிற ஒரு பைத்தியக்காரனோட கேம்ஸ் வந்து கெடுத்துற வேணாம்னு நினைக்கிறேன். அதனால என்னால விளையாட முடியாது அப்படின்னு அவனை பார்த்து சொல்லிடுவான். இதை கேட்ட அந்த வாங்ஹாக் ரொம்ப கோவப்பட்டு இவனோட தலையை பிடிச்சு அப்படியே தன்னோட கையால நசுக்கி மொத்தமா காலி பண்ணிடுவான். இப்ப இதே நேரம் இன்னொரு பக்கம் வால்நட்டை உடைச்சுக்கிட்டு இருப்பாப்புல நம்ம கோசு. நம்ம கோசு ஒரு 3 குழந்தைங்களை பாக்குறதுக்காக போயிருப்பான். இந்த குழந்தைங்களுக்கு லெஃப்ட் ஓவர் டம்ப்ளிங்ஸ் இருக்கும்ல, அது எல்லாத்தையும் கொடுக்கறதுக்காக. சோ இவங்கள அடிக்கடி போய் இவன் பார்ப்பான். உடனே அந்த குழந்தைங்களும் இந்த வால்நட்டை உடைச்ச உடனே, அப்பாடியோ எங்க பன்னிக்குட்டி உடச்சிட்டாருப்பா, உண்மையிலே பன்னிக்குட்டினா பன்னிக்குட்டி தான், சூப்பர் சூப்பர், இந்தாங்க எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொன்ன உடனே டக்குன்னு கையை முடி, என்ன சொன்னீங்க, பன்னிக்குட்டியா, திருப்பி சொல்லுங்க அப்படின்னு ரொம்ப கோவப்படுவானா. உடனே இதுங்களும் குண்டு தக்காளி ஓகேவா அப்படின்னு கேட்குங்க. குண்டு தக்காளியா, மறுபடியும் சொல்லுங்க அப்படின்னு மறுபடியும் கோவப்படுவானா. இப்ப உடனே அந்த பொண்ணு மட்டும் ஹேண்ட்ஸம் பிரதர் இப்போ ஓகேவா, இப்பயாவது வால்நட்டை கொடுக்கலே அப்படின்னு கேட்கும். உடனே நம்ம ஹீரோவும் பரவாயில்ல பரவாயில்ல இந்தா வச்சுக்கோ அப்படின்னு நீட்டுவானா. பக்கத்துல உடனே அந்த பொண்ணோட ரெண்டு அண்ணன்களும், தங்கச்சி நீ இப்படி பண்ணிட்டியேமா, இந்த பைத்தியக்காரனுக்காக இந்த வால்நட்டுக்காக நீ இப்படிலாம் பண்ணலாமா, ஐயகோ வால்நட்டுக்காக என்னோட தங்கச்சி இப்படி ஒரு பொய்க்கோழியா மாறிடுச்சே அப்படின்னு யோசிச்சுட்டு டக்குன்னு நம்ம கோசுவை பார்த்து, இருக்கிறதே சப்பியான பிரதர் இப்பயாவது நீ குடு, இதுவும் கொடுக்க முடியலன்னா அந்த வால்நட்டை நீயே வச்சுக்கோ, எனக்கு சாப்பிடவே வேணாம் அப்படின்னு சொல்லிடுவான். நம்ம ஹீரோவும் சரி சரி இந்தாங்க வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருவான். இப்ப இவங்க அம்மாவும் இந்த டம்ப்ளிங்ஸ் அந்த பசங்களுக்கு கொடுத்துட்டு, ஒருவேளை கடையில ஏதாவது வேலை இருந்துச்சுன்னா என்னை கூப்பிடுங்க, நான் கண்டிப்பா வந்து செய்யறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் பிரச்சனை இல்லை, நான் கிளம்புறேன்னு சொல்லி நம்ம கோசுவும் அந்த இடத்துல இருந்து கிளம்பி மறுபடியும் தன்னோட கடைக்கு போவான். அங்க போகும்போது தான் பாப்பா கவர்மெண்டோட ட்ரூப்ஸ் எல்லாரும் வந்துட்டு போவாங்க கடைக்கு. இதை பார்த்த உடனே என்னாச்சு, எதுக்காக ட்ரூப்ஸ் எல்லாம் வந்துட்டு போறாங்க அப்படின்னு நம்ம அக்கா பாஸ் கிட்ட கேட்பான். அப்பதான் நம்ம மேனேஜர் அம்மா சொல்லும், உனக்கு விஷயம் தெரியாதா, லார்ட் நாமோட வீட்டுக்கு நிறைய கொள்ளக்காரங்க போயிருக்காங்களாம், போய் லார்ட் நாமையும் அவரோட பாடி கார்ட்ஸ் எல்லாரையுமே கொன்னுட்டாங்களாம். கொன்னவனோட போட்டோவை தான் இப்ப கொடுத்துட்டு போறாங்க. இவனை எங்கேயாவது பார்த்தா இவங்களுக்கு இன்ஃபர்மேஷன் தர சொல்லி. இவனோட பேர் ஏதோ வாங் ஹாக்கா, ஹேண்ட் ஆஃப் யமான் சொல்லுவாங்களாம். இவன் ஒரு பைத்தியக்காரன், எல்லார் கூடயும் கேம்ஸ் விளையாண்டு அவங்கள கொன்றுவான். இருக்கிறதே மோசமான கொள்ளக்காரனும் கூட. இவனோட கேம்ஸை இது வரைக்கும் யாருமே ஜெயிச்சதே கிடையாதுன்னு சொல்றாங்க. அப்படியே ஜெயிச்சாலும் இவன் கண்டிப்பா உயிரோட விடுற ஆளு மாதிரி தெரியல. இவனை பத்தி தான் இப்ப எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப இதை கேட்டோன்னே நம்ம ஹீரோக்கே கொஞ்சம் அதிர்ச்சியா இருக்கும். ஏன்னா இப்பதான் அவனை பார்த்துட்டு அவன் கூட ஒரு கேம் விளையாண்டு அவனை தோக்கடிச்சுட்டு வந்தான் நம்ம ஹீரோ. இப்ப என்னடானா டக்குன்னு லார்ட் நாமே இவன் கொன்னுட்டான். அந்த லார்ட் நாம்னு சொல்லப்படுறவன் தான் ஹியோல் பியோ அப்படின்றது நம்ம ஹீரோவுக்கு தெரியாது. அவனை பொறுத்த வரைக்கும் அவன் லார்ட் நாம் அவ்வளவுதான், ஒரு நல்லவனை கொன்னுட்டான். இப்ப உடனே நம்ம ஹீரோவும் நேரா அன்னைக்கு நைட்டு இவனை தேடி அந்த இடத்துக்கு போவான். அங்க போயிட்டு ஃபர்ஸ்ட் இந்த லார்ட் நாமோட அந்த வீட்டை பார்ப்பான். பார்த்தா மொத்த வீட்டையுமே அவன் கொளுத்தி விட்டு தான் போயிருப்பான். அங்க யாருமே உயிரோட இருக்க மாட்டாங்க, எல்லாரோட உடம்புமே எரிஞ்சு போயிருக்கும். இப்ப அதை பார்த்துட்டு இந்த கண்டிப்பா இவன் இந்த காட்டுக்குள்ளதான் இருக்கணும், எங்கேயாவது இருக்கணும், இவனை கண்டுபிடிச்சி ஆகணும்னு சொல்லி பக்கத்துல இருக்கிற மலை மேல ஓடி ரொம்ப ஹைட்க்கு ஜம்ப் பண்ணுவான். அங்கிருந்து ஜம்ப் பண்ண உடனே சுத்தி இருக்கிற எல்லா இடத்தையும் கவனமா பார்ப்பான். இந்த காட்டுக்குள்ள அவன் எங்க இருக்கான் அப்படின்னு எல்லா இடத்தையும் செக் பண்ணும்போது கரெக்டா ஒரு இடத்துல ஒரே ஒரு வீட்டுல மட்டும் வெளிச்சம் எரியும். ஒரு பழைய வீடு. அந்த உடஞ்சு போன வீட்டுலதான் இவன் இருப்பான் அப்படின்றத முடிவு பண்ணுவான். வேக வேகமா அந்த இடத்துக்கு போக ஆரம்பிப்பான். அங்க போன உடனே அந்த இடத்துல ஒரு ரெண்டு செக்யூரிட்டிஸ் இருப்பானுங்க. அவனுங்களை தாண்டி இவன் உள்ளேயும் போயிருவான். உள்ள போனதை கூட அவனுங்க கவனிக்காம அவனுங்க பாட்டுக்கு காவல் காத்துக்கிட்டு இருப்பானுங்க. இப்ப உள்ள போனதுக்கு அப்புறம் அவனுங்களை பார்த்து கேட்பான், நீங்க தானே ஒயிட் ஸ்கல்ஸ் அப்படின்னு. டேய் யாரா நீ, நீ எப்படா உள்ள வந்த அப்படின்னு அவனுங்க ரெண்டு பேரும் கத்தும் போது, இருங்க இருங்க, நான் உள்ள வந்ததெல்லாம் இருக்கட்டும், உங்க பாஸ் உள்ளதானே இருக்காரு, நான் அவரை பார்க்க தான் வந்தேன் அப்படின்னு சொல்லுவான். இப்ப கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம ஹீரோவும் உள்ள போவான். இவனை பார்த்த உடனே எல்லாரும் இவன் யாரு? இவன் நம்மள ஒரு ஆள் நினைச்சேன், இவன் எப்படி உள்ள வந்தான்? டேய் நீ எப்படா உள்ள வந்த? வெளில நிக்கிறவனுங்க என்னடா ஆனானுங்க அப்படின்னு கத்திக்கிட்டே இருப்பானுங்க. உடனே இந்த உங்க பாஸும், டேய் பொறுமையா இருங்க, இவனை ஞாபகம் இல்ல, இவனை காலைல பார்த்தோமே அந்த டம்பிளிங் டெலிவரி பண்ண வந்தவன், இவனை பார்த்து ஏன்டா இப்படி பயப்படுறீங்க, ஒயிட் ஸ்கல்ஸ் நேம கெடுத்துறாதீங்க, எல்லாரும் பின்னாடி போங்க, நான் இவன்கிட்ட பேசிக்கிறேன்னு சொல்லி வாங்ஹாக்கு நம்ம ஹீரோவை பார்த்து சொல்லுவான். என்னப்பா ஆச்சு, இங்க என்ன பண்ற, நைட்டு நேரம் இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, டெலிவரி பண்ண போது எதுவும் தொலைஞ்சு கிழஞ்சு போயிட்டியா? சரி அதெல்லாம் இருக்கட்டும், நான் உன்னை ஏன் ஆரம்பத்துல இருந்து பார்க்கணும்னு நினைச்சுக்கிட்டே இருந்தேன், நம்ம காலைல விளையாண்டோமே அந்த கேமு, அதை திருப்பியும் கண்டினியூ பண்ணலாமா அப்படின்னு சொல்லும் போது நம்ம ஹீரோ சொல்லுவான், ராக் பேப்பர் சிசர்ஸ் கேம் தானே, நானும் அதுக்காக தான் இங்க வந்திருக்கேன், நீ கேம் நல்லா விளையாடுவேன்னு நான் கேள்விப்பட்டேன், நானும் என்னோட வாழ்க்கையில இதுவரைக்கும் எவன்கிட்டையுமே எந்த கொம்பங்கிட்டையும் ராக் பேப்பர் சிசர்ஸ் கேம்ல தோத்ததே கிடையாது, இப்ப நம்ம ஒரு கேம் வச்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்பான். இது கேட்ட உடனே சுத்தி இருக்கிறவனுங்க எல்லாரும் சிரிக்க ஆரம்பிச்சிருவானுங்க. யாரா அவன் பைத்தியக்காரன், தேடி வந்து அவனோட சாவை அவனே தேடி வந்திருக்கான், அதுவும் யார சேலஞ்ச் பண்றோனே தெரியாம இங்க பாருங்க பாஸ் அப்படின்னு சொல்லும் போது அவங்க பாஸ் கோவமாகி, இதுக்கப்புறம் எவனாவது பேசுனீங்க நாக்கை இழுத்து வச்சு அறுத்துருவேன், ஒழுங்கா வாயை மூடிட்டு இருங்க. இப்ப இந்த வாங்ஹாக்கும் நம்ம ஹீரோவை பார்த்து, அப்படின்னா நான் தோத்தது வெறும் கோயின்சிடன்ஸ் கிடையாது, நீயும் நல்லா விளையாடக்கூடிய ஆளுதான், சரி காலைல ஒரு தடவை ஜெயிச்சது உனக்கு பத்தாதுன்னு தான் இப்ப மறுபடியும் என்னைய பாக்குறதுக்காக வந்திருக்க, நம்ம பெஸ்ட் ஆஃப் 3 வச்சுக்கிருவோம், காலைல நீ ஜெயிச்சில அதையும் எடுத்துக்கிருவோம், இனிமேல் ஒரு ரவுண்டு நீ ஜெயிச்சினா கூட நீ ஜெயிச்சதா அர்த்தம், ஒருவேளை 2 ரவுண்டே நான் ஜெயிச்சிட்டேன்னா நான் ஜெயிச்சதா அர்த்தம் அப்படின்னு சொல்லுவான். அதெல்லாம் சரி, ஆனா நான் ஒருவேளை ஜெயிச்சிட்டேன், நீயும் உன்னோட குரூப்போட சேர்ந்து நீங்க எல்லாரும் மேஜிஸ்ட்ரேட் ஆபீஸ்க்கு போய் சரணடைஞ்சிடணும், அப்படி இல்ல ஒருவேளை நீ ஜெயிச்சிட்டீன்னா நீ என் கூட சண்டை போடலாம், அதுக்கான சான்ஸை நான் உனக்கு தரேன் அப்படின்னு சொல்லுவான். நானும் ஆரம்பத்துல இருந்து யோசிச்சேன் உனக்கு என்ன கொடுக்கலாம் என்ன கொடுக்கலான்னு, ஆனா என்கிட்ட இருந்து உன்கிட்ட கொடுக்கறதுக்கு எதுவுமே கிடையாது, அந்த ஒரு காரணத்தினாலதான் என் கூட சண்டை போடுறதுக்கான ஒரு வாய்ப்பை நான் உனக்கு தரேன் அப்படின்னு சொல்லுவான். இப்ப இதை சொல்லி முடிச்சோடனே இந்த வாங் ஹாக் யோசிக்க ஆரம்பிச்சிருவான். நான் இதை ஏன் ஆரம்பத்திலே யோசிக்காம போனேன், இவன் இந்த குண்டு பையன் இப்ப வீட்டுக்குள்ள வந்ததுல இருந்து இன்னும் ஒரு சவுண்ட் கூட போடல. அதாவது கால் எடுத்து இவங்க வச்சு நடக்கிறாங்க அப்படின்னா ஃபுட் ஸ்டெப்ஸோட சவுண்ட் கேட்கும்ல, அந்த சவுண்டை நம்ம கோசு கொடுக்கவே இல்லை. அது மட்டும் கிடையாது, அவன் காலையில இவன் கிட்ட இருந்து ஓடினால அந்த டெலிவரி பண்ணணும் அப்படின்னு அப்பயும் எந்த சவுண்டுமே இல்லாம தான் ஓடினான். சோ இப்ப நம்ம வாங்கா கன்ஃபார்ம் பண்ணிடுவான், கண்டிப்பா இவன் மார்ஷியல் ஆர்ட்ஸ் கத்துருக்கான் அப்படின்னு, அதுவும் சாதாரணமா கத்துக்கல. சரி உன்னோட கண்டிஷன்ஸை நான் ஒத்துக்கிறேன், எனக்கு ராக் பேப்பர் சிசர்ஸ் கேம் விளையாண்டா மட்டும் போதும், இப்ப ரெடியான்னு சொல்லி கேட்பான். நீ இந்த தடவை என்ன ட்ரிக்கை யூஸ் பண்ணினாலும் கண்டிப்பா என்னால உன்னை தோக்கடிச்சிட முடியும்னு ஒரு நம்பிக்கையோட இருப்பான் நம்ம வாங்ஹாக்கு. சொல்லப்போனா ஒரு ஆணவத்தோட இருப்பான். இப்ப நம்ம ஹீரோ கேம் ஆரம்பிச்ச உடனே ராக் பேப்பர்னு சொன்ன உடனே சிசர்ஸை வச்சிருவான். இதை பார்த்துட்டு வாங்ஹாக்கு சுத்தமா புரியாது, இவன் எதுக்காக ராக் பேப்பர்னு சொன்ன உடனே வச்சுட்டான், இவன் என்ன விளையாண்டுகிட்டு இருக்கானா, டேய் நீ என்ன விளையாண்டுகிட்டு இருக்கியே அப்படின்னு நம்ம கோசுவா பார்ப்பான். நம்ம கோசு ரொம்ப கான்பிடண்டா அவன் ரொம்ப ஃபோக்கஸ்டா இருப்பான்.
அதை பார்த்த உடனே இவனுக்கே ஒரு மாதிரி டவுட்டா இருக்கும். இப்ப நம்ம வாங்ஹாக்கோட கண்ணுக்கு நம்ம கோசு கொஞ்சம் கொஞ்சமா வித்தியாசமா தெரிய ஆரம்பிப்பான். அப்படியே ஒரு டீமன் மாதிரி. அந்த டீமன் இவனை பார்த்து சிரிச்சா எப்படி இருக்கும், அதுவும் ரொம்ப கொடூரமா சிரிக்கிற மாதிரி. இதை பார்த்த உடனே வாங்ஹாக்குக்கு ரொம்ப பயமாயிடும். நம்ம ஹீரோ ஏற்கனவே சிசர்ஸ் வச்சிருப்பான். இருந்தாலும் இவன் ரொம்ப நேரம் கழிச்சு வைக்கிற போது கூட பேப்பரை வச்சிருவான். அவனுக்கே ஏன் வச்சோன்னு அவனுக்கே தெரியாது. இதை பார்த்துட்டு நம்ம காங்குக்கு ஒரு மாதிரி அதிர்ச்சியா இருக்கும். ஏன்னா வேணும்னே தோத்து போகணுன்றதுக்காக தான் நம்ம காங்கு ஏற்கனவே சிசர்ஸ் வச்சான். ஆனா அதை பார்த்தும் கூட இவன் பேப்பர் வச்சுட்டான். இப்ப தான் ஜெயிச்சிட்டோம் அப்படின்றதுனால நம்ம காங்கும் சரி நான் ஜெயிச்சிட்டேன், ப்ராமிஸ் தான் ப்ராமிஸ் தான், நான் கிளம்புறேன்னு சொல்லி அந்த இடத்துல இருந்து கிளம்ப ஆரம்பிச்சிருவான். உடனே அவங்க பாஸ் மறுபடியும் இவனை பிடிச்சிட்டு வர சொல்லுவாரோன்னு சொல்லி இவனோட ஆளுங்க எல்லாரும் ரொம்ப வேக வேகமா நம்ம காங்கை பிடிக்கிறதுக்காக ஓடுவாங்க. நம்ம வாங்காக்கு அவனுங்களை போக சொல்லியிருக்கவே மாட்டான். இருந்தாலும் அவனுங்களா போவானுங்க. இவனுங்க எல்லாரும் வெளில போன உடனே ஒரு பெரிய வெளிச்சம் வரும். இதை பார்த்துட்டு பயந்து போற நம்ம வாங்ஹாக் அப்படியே பொறுமையா அந்த கதவை திறந்து வெளில வருவான். அவன் கண்ணு முன்னாடி நிக்கிறது ஒரு புலி, அதுவும் ஒரு மெகா சைஸ் புலி, ரொம்ப பெரிய புலி. இதை பார்த்த உடனே ஒரு மாதிரி பயத்துல அவனுக்கு தூக்கி வாரி போட்டுரும். இப்ப அங்க இருந்தது நம்ம காங் தான். நம்ம காங் இப்ப வாங்ஹாக்கை பார்த்து சொல்லுவான், நீ தானே வாங்ஹாக், the hand of யமா, நீ ப்ராமிஸ மறந்துடாத அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து போறவன் தான். இதை பார்த்ததுக்கே இந்த வாங்ஹாக் ஒரு மாதிரி வித்தியாசமான நிலைமைக்கு போயிருவான். இப்ப காலையில மறுபடியும் இந்த கடையை காட்டுவாங்க. அப்ப அந்த கடைக்கு வந்த கஸ்டமர்ஸ் எல்லாரும் இந்த நியூஸை பத்தி தான் பேசிக்கிட்டு இருப்பாங்க. இந்த வாங்ஹாக்கும் அவனோட ஆளுங்களும், அதாவது மொத்தமா இந்த ஒயிட் ஸ்கல்ஸை கவர்மெண்ட் ட்ரூப் புடிச்சிட்டாங்க அப்படின்னு. அந்த அளவுக்கு இந்த கவர்மெண்ட் ட்ரூப் வளர்ந்துட்டாங்களா அப்படின்னு இன்னொருத்தர் கேட்கும் போது, இல்ல இல்ல, அவனுங்க எல்லாரும் ஏதோ ஒரு இடத்துல நைட்டு சண்டை போட்டிருக்கானுங்க போல, அப்படி சண்டை போட்டு எல்லாருமே மயக்கத்துல இருந்திருக்கானுங்க. அது தெரிஞ்சதுனால இந்த கவர்மெண்ட் ட்ரூப் அந்த இடத்துக்கு போய் அவனுங்க எல்லாரையும் புடிச்சிட்டானுங்க. அதுலயும் இருக்கிறதே மோசமான நிலைமையில இருந்தது அவங்களோட லீடர் அந்த வாங்ஹாக் தான். அவனை பிடிக்கும் போது அவன் ஏதோ ஒரு விஷயத்த மட்டும் சொல்லிக்கிட்டே இருந்தானா, நான் போய் சரணடையணும், நான் போய் சரணடையணும் அப்படின்னு. அதையே திருப்பி திருப்பி சொன்னானா அவனோட நிலைமையுமே ரொம்ப ரொம்ப மோசமா இருந்துச்சா. ஏதோ பேய பார்த்த மாதிரி, ஒரு மான்ஸ்டரை பார்த்த மாதிரி சுத்திக்கிட்டு இருந்தான். அதே மாதிரி அவனோட ஆளுங்கள் எல்லாருமே அவங்க பாஸ் ஏதோ ராக் பேப்பர் சிசர்ஸ்ல தோத்ததுனாலதான் இந்த நிலைமைக்கு போயிட்டாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தானுங்க. யார் இதை பண்ணதுன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு அவன் லார்ட் நாமுக்கு பண்ண கெட்டதுக்கு தான் இந்த மாதிரி தண்டனை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். அவனுக்கு இதெல்லாம் தேவைதான் அப்படின்னு இவனுங்களுக்குள்ள பேசிக்கிட்டு இருப்பானுங்க. இப்ப இது எல்லாத்தையும் நம்ம அக்கா பாசும் நம்ம ரெண்டும் கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. உடனே அக்கா பாஸ் சொல்லும், ராக் பேப்பர் சிசர்ஸ்ல ஜெயிச்சிட்டானா, அது நம்மாலா இருக்க வாய்ப்பு இல்லை தானே, ஏன்னா நம்மால ராக் பேப்பர் சிசர்ஸ்ல ஜெயிக்கவே மாட்டானே அப்படின்னு. நம்ம ரெண்டும் சொல்லும், ரியோங்கா இருக்க வாய்ப்பே கிடையாது, அவன் இந்த மாதிரிலாம் பண்ணவே மாட்டான் அப்படின்னு. இப்போ உடனே நம்ம கோசும் அந்த இடத்துக்கு வந்து என்னாச்சு, என்ன பத்தி என்ன பேசுறீங்க அப்படின்னு கேட்கும் போது நம்ம அக்கா பாஸ் சொல்லும், சீஃப் காங், நான் எதுக்காக இதை உன்கிட்ட கேட்கறேன்னா, உன்ன மாதிரி ராக் பேப்பர் சிசர்ஸ் கேமை கேவலமா விளையாடக்கூடிய ஒரு ஆளை நான் என்னோட வாழ்க்கையிலே பார்த்தது கிடையாது. அந்த ஒரு காரணத்துக்காக தான் நான் கேட்கிறேன். இதுக்கு முன்னாடி அட்லீஸ்ட் ஒரு கேமாவது நீ ஜெயிச்சிருக்கியா அப்படின்னு.
உடனே நம்ம காங்கம் ஏன் நான் ஜெயிச்சிருக்கேனே அப்படின்னு சொல்லும் போது, நான் பன்னிக்குட்டிங்களுக்கு எதிராக கேட்கல, இந்த பன்னிக்குட்டி முயல் குட்டி இதுக்கு எதிராலாம் கேட்கல, நீ மனுஷங்களுக்கு எதிராக ஜெயிச்சிருக்கியான்னு கேட்டேன் அப்படின்னு சொல்லும் போது, யாரை பார்த்து சந்தேகப்படுறீங்க, நான் யாருன்னு உங்களுக்கு தெரியாது, நான் தான் காங், இந்த சீஃப் டெலிவரி காய், நான் ஒரு தடவை இல்ல 2 தடவை ஜெயிச்சிருக்கேன், அதுவும் ரீசெண்டா தான் ஜெயிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லுவான். இப்ப நம்மளுக்கு இன்னொரு ஒரு கதையை பத்தி காட்டுவாங்க. அதாவது இதுக்கு முன்னாடி காலத்துல செலஸ்டியல் மெய்டன் அப்படின்னு ஒருத்தவங்க இருந்தாங்க. இருக்கிறதே பவர்ஃபுல்லான ஒரு ஆளு. அதாவது இந்த ஃபியூச்சர்ல என்ன நடக்க போகுது, அடுத்து என்ன வரும், உங்களோட நிலைமை என்ன, இந்த மாதிரிலாம் பார்த்து சொல்லுவாங்களா குறி சொல்றவங்க, அந்த மாதிரியான ஒரு ஆளு. சோ அப்ப இருந்த காலத்துலலாம் இவங்களுக்கு ரொம்ப பேர் இருந்திருக்கும். அந்த ஒரு காரணத்தினாலேயே இந்த செலஸ்டியல் மெய்டனுக்கு நிறைய ஃபாலோவர்ஸ் இருந்தாங்க. பக்கத்துல இருந்த கிராமங்கள் இல்லாம ரொம்ப ரொம்ப தூரத்துல இருக்கிற நிறைய நாட்டுல இருந்து கூட இவங்களுக்கு ஆளுங்க வர ஆரம்பிச்சாங்க. இவங்களோட புகழும் எல்லா பக்கமும் பரவ ஆரம்பிச்சிச்சு. ஆனா இவங்களோட சாகர நாள் வரும்போது இவங்க அவங்களோட ஃபாலோவர்ஸை கூப்பிட்டு தன்னோட கை குழந்தையை கொடுத்து, இந்த குழந்தைக்கு ஒரு நார்மலான லைஃபை கொடுங்க, இந்த குழந்தை என்ன மாதிரி மாறிடவே கூடாது அப்படின்னு சொல்லி தான் கொடுத்துருப்பாங்க. ஆனா இவங்க ஃபாலோவர்ஸ் யாருமே இவங்களோட பேச்சை கேட்கவே இல்லை. இவங்க இறந்ததுக்கு அப்புறம் இந்த குழந்தைய பேபி டிவைன் மெய்டன் அப்படின்னு சொல்லி இந்த அம்மா எப்படி இருந்தாங்களோ அதே மாதிரி மாத்திட்டாங்க. இப்ப பேபி டிவைன் மெய்டன் அப்படின்னு சொல்ல சொல்ல இந்த பத்தின புகழ், அதாவது செலஸ்டியல் மெய்டன் இருந்ததை விட எந்த அளவுக்கு அவங்க ரீச் இருந்துச்சோ அதை விட அதிகமான ரீச் இப்ப அந்த குழந்தை இருந்தப்ப வந்திருக்கும். இன்னும் அதிகமான அளவு ஃபாலோவர்ஸ் வந்திருப்பாங்க. இப்ப இது எல்லாத்தையும் பக்கத்து ஊர்ல இருக்கிற அந்த லார்ட் பார்த்திருப்பாரு. அவர் பார்த்துட்டு இதனால எங்க பிரச்சனை வந்துருமோன்னு சொல்லி, இனிமேல் நீங்க எல்லாரும் நார்மலான லைஃப வாழுங்க, இனிமேல் இந்த கல்ட் ஒன்று இருக்கக்கூடாது, நீங்க எல்லாரும் கிளஞ்சு போயிருங்க அப்படின்னு உத்தரவு போட்டிருப்பாரு. ஆனா இதை கேட்டு கோவமடைகிற ஃபாலோவர்ஸ் எல்லாரும் இந்த ராஜாவை எதிர்த்து சண்டைக்காக போவாங்க. அந்த சண்டையில கோவப்படுற ராஜா அவங்க எல்லாரையும் பிடிச்சிருவாரு. 8 நாள் சண்டைக்கு அப்புறம் மிச்சம் ஒரு சில பேர் மட்டும் இந்த பில்டிங்ல இருந்து வரவே மாட்டேன்னு சொல்லுவாங்க. உடனே வேற வழியே இல்லாம அந்த பில்டிங்க்கு மொத்தமா அவங்களே சேர்த்து வச்சு தீ வச்சிருவாங்க. ஆனா அந்த பில்டிங்ல இவங்க மட்டும் கிடையாது, அந்த ஃபாலோவர்ஸோட சேர்த்து அந்த பேபி மெய்டனும் அங்கதான் இருக்கும். அப்பதான் அதுக்கு நடக்கவே தெரிஞ்சிருக்கும். அந்த பேபி மெய்டனையும் உள்ளேயே வச்சு எரிச்சிருவாங்க. இப்ப இன்னொரு நாள் ஒரு 2 பேரு கடையில உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருப்பானுங்க. இப்ப இவனுங்க 2 பேருக்கும் டம்ளிங் கொடுக்கறதுக்காக இந்த ரெண்டு தான் வந்திருக்கும். வந்துட்டு அவனுங்கள்ட்ட அந்த டம்ளிங்க கொடுத்துட்டு பக்கத்துல திரும்பி பார்க்கும். குழந்தையா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து அது பாட்டுக்கு போயிடும். இவனுங்களும் உடனே சுத்தி முத்தி பாப்பானுங்க. கடையிலே அவனுங்க 2 பேர் மட்டும் தான் இருப்பானுங்க, குழந்தைன்னு எதுவுமே இருக்காது. சை பயமாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த கடையில இருந்து 2 பேரும் கிளம்பி போயிடுவானுங்க. இப்ப உடனே இந்த அக்கா பாசும் வெளில வரும். பார்த்துட்டு என்னாச்சு, டம்ளிங்ஸ் எல்லாம் அப்படியே இருக்கு, ரென் நீ தான் இவங்களுக்கு சர்வ் பண்ணியா அப்படின்னு நம்ம அக்கா பாசும் கேட்கும். உடனே ரென்னு சொல்லும் ஆமா அப்படின்னு. சரி இவனுங்க பக்கத்துல எதையாவது பாத்தியான்னு கேட்கும் போது ஆமா அங்க ஒரு குழந்தை இருந்துச்சு அப்படின்னு சொல்லும். என்னது குழந்தையா, எங்க எங்க அப்படின்னு கேட்கும் போது இல்ல இல்ல அது அவனுங்க கூடவே போயிடுச்சு, அவனுங்க இருந்தப்பதான் பக்கத்துல இருந்துச்சு அப்படின்னு சொல்லும். நான் தான் உன்கிட்ட சொல்லியிருக்கேன்ல இங்க வந்து யாருக்கும் சர்வ் பண்ணாத அப்படின்னு, ஏன் இப்படி பண்ண? ஐயோ இப்ப இதை கேட்டதுக்கே பயமாயிடுச்சு, நான் மறுபடியும் பாத்ரூமுக்கு போறேன்னு இந்த அக்கா பாசு உடனே பாத்ரூமுக்கு போக ஆரம்பிச்சிடும். இப்ப மறுபடியும் கடைக்கு நிறைய பேர் வருவாங்க.
அவங்க வந்து ஒரு விஷயத்தை பத்தி பேசிக்கிட்டு இருப்பாங்க, ஹாங் ஃபேமிலி மேனர். சோ இந்த ஹாங் ஃபேமிலி மேனர்ன்றது ஒரு பேய் வீடா. இந்த இடத்துல இதுக்கு முன்னாடி ஹாங் அப்படின்னு சொல்லி ஒரு லார்டு இருந்திருக்காரு. அவர் வாழ்ந்த காலத்துல டிவைன் சேஜா வாழ்ந்திருக்காராம். ஆனா தனியாவே தான் வாழ்ந்திருக்காரு. ஆனா ஹார்ட் அட்டாக் வந்து ஒரு நாள் அவர் அங்கேயே இறந்து போயிட்டாரு. அவர் இறந்து போனதுனால அவரோட உயிரை கூட யாருக்குமே எழுதி வைக்க முடியாம போயிடுச்சான். அவரே யாருக்கும் எழுதி வைக்கலையா. அவர் இறந்து போனதுக்கு அப்புறம் அங்கதான் அவர் பேயா சுத்திக்கிட்டு இருப்பாரு. அதுவும் இல்லாம அவர் தனியாவே வாழ்ந்திருக்காரு, அவருக்குன்னு பசங்க யாரும் இல்ல, சீக்கிரமா வேற செத்து போயிட்டாரு, உயில் வேற எழுதி வைக்கல. கண்டிப்பா அந்த இடத்துல நிறைய புதையல் இருக்கும் தான் எல்லாரும் சொல்லிக்கிறாங்க அப்படின்னு ஒருத்தர் சொல்லுவான். இதை கேட்டோன்னு இன்னொருத்தனும் கேட்பான், சரி இந்த மாதிரி புதையெல்லாம் இருக்குன்னா இந்நேரத்துக்கு யாராவது தைரியமான 1-2 பேராவது உள்ள போயிருப்பாங்களே, அப்படி யாருமே உள்ள போகலையான்னு கேட்கும் போது, தைரியமானவங்க 1-2 பேரா, அதெல்லாம் நிறைய பேர் உள்ள போயிட்டாங்க, எவ்வளவோ ஷாமான்ஸ் எக்ஸாசிஸ்ட்னு எல்லாருமே உள்ள போயிட்டாங்க, அந்த பேயை ஓட்டிட்டு அந்த புதையல் எல்லாத்தையும் எடுத்துக்கலாம் அப்படின்னு. ஆனா உள்ள போனவங்க எல்லாரும் கொஞ்ச நேரத்திலேயே அலறி அடிச்சுட்டு வெளில ஓடி வந்தாங்களா. நீயே கொஞ்சம் யோசிச்சு பாரு, வாழ்க்கை முழுக்க டிவைன் சேஜா வாழ்ந்தவரு இந்த மாதிரி இறந்ததுக்கு அப்புறம் ஸ்பிரிச்சுவல் பவர்ஸும் கிடைச்சிருக்குமா, இப்ப ரொம்ப பவர்ஃபுல்லா இருப்பாரு, அவரெல்லாம் ஒண்ணுமே பண்ண முடியாது. ஆனா அவர் எதுக்காக அங்கேயே சுத்துறாருன்னா யாருக்கும் தெரியல. ஆனா இருக்கிறதே ஒரு பெரிய பிரச்சனை, அந்த ஹாங் ஃபேமிலி மேனர் தான் இருக்கிறதே அந்த வழியா போறதுக்கு ஷார்ட்கட்டு. இப்ப அந்த மேனர் இருக்கிறதுனாலயே அந்த வழியா போக முடியாம சுத்தி போக வேண்டியதா இருக்கு. அதுக்காகவாவது யாராவது அந்த பேயை ஓட்டிட்டாங்கன்னா நல்லா தான் இருக்கும் அப்படின்னு அவங்க 3 பேரும் பேசுவாங்க. இப்ப இவங்க எல்லாரும் போனதுக்கு அப்புறம் நைட்டும் ஆயிடும். நைட்டு நம்ம அக்கா பாசும் எல்லாத்தையும் தொடச்சிட்டு போய் படு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காங் கிட்ட சொல்லிட்டு அது சீக்கிரமாவே தூங்க போயிடும். இப்ப நம்ம ரின் கேட்கும், காங் நீ அந்த ஹாங் ஃபேமிலி மேனருக்கு போயிருக்கியா, அது எங்க இருக்குன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு. உடனே நம்ம காங்கும், எனக்கு தெரியும், இங்க இருந்து கொஞ்சம் தூரத்துலதான் இருக்கு, ஆனா இப்ப போனோம்னா அதுக்கு ரொம்ப நேரம் ஆகும், நம்ம சீக்கிரமா போக முடியாது அப்படின்னு சொல்லுவானா. உனக்காக நான் ஜம்போ டம்பிளிங் செஞ்சு தரேனோனே, வாங்க கஸ்டமர் நான் உங்களை கூட்டிட்டு போறேன், எவ்வளவு இருட்டா இருந்தா என்ன, அதான் நான் இருக்கேன்ல, அண்ணன் எதுக்காக இருக்கேன்னு உடனே கிளம்பிடுவான். டம்பிளிங்ஸை செஞ்சு தரேன்னு சொன்ன உடனே அப்படியே ஃபுல் ஸ்பீட்ல அந்த இடத்துக்கு கூட்டிட்டு போயிருவான். அங்க கூட்டிட்டு போயிட்டு நம்ம ரென் கிட்டையும் காட்டுவான். இப்ப சுத்தி இருக்கிற எல்லா இடத்துலயுமே நார்மலா இருக்கும். இந்த ஃபேமிலியோட மேனர் எங்க இருக்கோ அந்த இடத்துல மட்டும் ஒரு மாதிரி புகமூட்டமா இருக்கும். சரி வாங்க அங்க போகலாம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துக்கு போகும்போது கரெக்டா இவங்களை நோக்கி யாரோ ஒருத்தவன் ஆரோவை எய்ம் பண்ணி அப்படியே சுடுவான். அந்த ஆரோவை நம்ம ஹீரோ அப்படியே பிடிச்சிருவான். எவ்வளவு இருட்டா இருந்தா என்ன, நம்ம ஹீரோ அசால்ட்டா பிடிச்சிருவான். இப்போ உடனே அவனை பார்த்து சொல்லுவான், ஏ மிஸ்டர், முன்னாடி வரவங்க மனுஷங்களா இல்லையான்னு பார்த்துட்டு கூட சுட மாட்டீங்களா? உடனே அவனும் சாரி நான் ஏதோ ஒரு மானு நினைச்சு சுட்டுட்டேன் அப்படின்னு சொல்லுவான். தெரிஞ்சுதான் சுட்டிருக்கான், இருந்தாலும் நம்ம ஹீரோ அதை பிடிப்பான்னு அவன் எதிர்பார்க்கவே இல்லை. இப்ப நம்ம ஹீரோவும் அந்த ஆரோவை எடுத்து அவன் கையிலே கொடுத்துட்டு இவனை கிராஸ் பண்ணி போவான். உடனே இவனும் திரும்பி, இருங்க அந்த பக்கம் தான் பேய் வீடு இருக்குன்னு சொல்லும் போது எங்களுக்கு தெரியும், தெரிஞ்சுதான் போறோம்னு நம்ம ஹீரோவும் அந்த பொண்ணும் அங்க போவாங்க. இப்பதான் நம்ம ரின் சொல்லும், ஸ்பிரிட்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஆளுங்க, அதுங்களுக்குன்னு இந்த உலகத்துல ஏதாவது ஒரு பொருள் இருக்கும், அந்த ஒரு பொருளுக்காகவோ இல்ல ஏதோ ஒரு விஷயத்துக்காக தான் அதுங்க இந்த உலகத்திலே சுத்திக்கிட்டு இருக்குங்க. ஒருவேளை அந்த விஷயம் அதுங்களுக்கு முடிஞ்சிருச்சுன்னா இந்த உலகத்தை விட்டு அதுங்களும் போயிடுங்க. இதை கேட்டதும் நம்ம கோசுவும், ச்சே எனக்கும் பேய பார்க்கணும்னு ஆசையா இருக்கு, ஒருவேளை பேய பாக்குற சக்தி மட்டும் எனக்கு இருந்துச்சு நானும் என்னோட மாஸ்டரை பார்ப்பேன் அப்படின்னு சொல்லுவான். இப்போ உடனே இந்த பொண்ணும் கேட்கும், ஒருவேளை உன்னால பார்க்க முடிஞ்சிச்சுன்னா என்ன பண்ணுவ அப்படின்னு கேட்கும்போது டக்குன்னு நம்ம கோசுவே சொல்லுவான், ஆமாமா அது நடக்காதுல, என் மாஸ்டர் கண்டிப்பா பேயா சுத்த மாட்டாரு, ஏன்னா அவரோட எனிமீஸ் எல்லாருமே செத்து போயிட்டாங்க, அப்ப கண்டிப்பா என்னோட மாஸ்டர் பேயா மாறி இருக்கவே மாட்டாரு, அவர் இன்னியோட சொர்க்கத்துக்கு போயிருப்பாரு அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். ஆனா இந்த ரின் பொண்ணு மட்டும் நம்ம ஹீரோவை பார்த்து ஒரு மாதிரி சிரிக்கும். ஆக்சுவலா இந்த பொண்ணுக்கு ஏதோ தெரிஞ்சிருக்கு போல, அவங்க மாஸ்டர் இன்னமும் ஆவியா இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு, ஆனா நம்ம ஹீரோ தான் அது இருக்காது அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்கான். ஒருவேளை அவங்களோட மாஸ்டரோட ஆவி இருக்கு அப்படின்னா அவங்க மாஸ்டரோட ஆவி எதுக்காக இருக்கணும்? நம்ம ஹீரோ சொன்ன மாதிரி எல்லா எனிமீஸுமே போயிட்டாங்க, ஒருவேளை நம்ம ஹீரோக்காக தான் இருக்கா, இல்ல எனிமீஸ்ல யாராவது இன்னும் உயிரோட இருந்து அது நம்ம ஹீரோக்கு தெரியாம இருக்கா? என்ன கதைன்றதை நம்ம அடுத்த வர சாப்டர்ஸ்ல பார்ப்போம். ஸோ அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கோசாய்மஸ்.